ஹாய் வணக்கங்க. நம்ம இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, வாங்க வீடியோக்குள்ளார சிக்கன் 65 தாங்க செய்ய போகிறோம். நான் இன்றைக்கி அரை கிலோ சிக்கன் எடுத்து வச்சுருக்கேன். அதில் என்னென்ன பொருட்கள் சேர்க்கலான்றதை பார்க்கலாம் வாங்க. ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அரை ஸ்பூன் தனி மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் கலர் மிளகாத்தூள் காஷ்மீர் மிளகாத்தூள், 1.5 ஸ்பூன் கார்ன்ஃப்ளாக் மாவு, சரியா, ஒரு ஸ்பூன் அரிசி மாவு. அது கூட தேவையான அளவு நம்ம சால்ட்டு சேர்த்துக்கணும். ஓகேவாங்க, அளவு புரிஞ்சுதா? அரை கிலோ சிக்கனுக்கு நான் அளவு சொல்லியிருக்கேன். இது எல்லாத்தையும் நம்ம போட்டு மிக்ஸ் பண்ணி எல்லாத்தையும் நம்ம ஒரு கலவையாக கலந்துக்கலாம். ஓகேவா? எல்லாத்தையும் இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி கலந்து விடுவோம். ஓகேவா? அதிலே தண்ணி இருக்கும், நம்ம தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். நம்ம எந்த மசாலாவும் கடையில் வாங்கலை, எதுவுமே நம்ம வீட்டில் இருக்கிறது தான். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தனி மிளகாத்தூள், காஷ்மீரி மிளகாத்தூள், கார்ன்ஃப்ளாக் மாவு, அரிசி மாவு, இதை மட்டும்தான் நம்ம மிக்ஸ் பண்ணி கலந்து ஒரு 1 ஹவர் நல்லா ஊறட்டும். ஓகேவா? ஊற வச்சுட்டு 1 மணி நேரம் ஊறட்டும். அதுக்கப்புறம் நம்ம பொரிக்கலாம். எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஓகே, கரெக்டாக 1 மணி நேரம் ஊறிடுச்சு. இப்போ நம்ம ஒவ்வொன்றா எண்ணெயில் போட்டு பொரிக்கலாம். ஃபஸ்ட்டு இப்போ எண்ணெய் சூடு பண்ணணும். வாங்க, வானலில் அடுப்பில் எண்ணெய் வச்சாச்சு. எண்ணெய் சூடாகிட்டுருக்கு. எண்ணெய் சூடான பிறகு நம்ம ஒவ்வொன்றா போட்டு பொரிக்கலாம். ஓகேவா? எண்ணெய் சூடாகிட்டுருக்கு. இப்போ வாங்க நம்ம ஒவ்வொன்றா எண்ணெயில் போட்டு பொரிக்கலாம். ஓகே, ஒவ்வொன்றா போடலாமா? மெதுவாக போடுங்க. எண்ணெய் சூடாக இருக்கும் போது மேலே தெறிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பார்த்து மெதுவாக ஒவ்வொன்றா போடுங்க. எட்ட எட்ட போடுங்க, அப்போ தான் நல்லா வேகறதுக்கு சரியாக இருக்கும். கேப் விட்டு போடுங்க. ஓகேவா? நம்ம அப்படியே மெதுவாக ஒவ்வொன்றா சேர்க்கலாம். நல்லா வெந்து வரும், வெயிட் பண்ணுங்கள். இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். போட்டாச்சா? அது கொஞ்ச நேரம் ஒரு 5 நிமிஷம் நல்லா வேக விடுவோம். வெந்ததுக்கப்புறம் நம்ம அதை திருப்பி விடணும். ஓகேவா? இப்போ எப்படி வந்துட்டுருக்கு பார்த்தீங்களா? இப்போ நம்ம திருப்பி விடலாம். வெந்துருச்சு, திருப்பி விடணும். ஓகேவா? ரொம்ப சீக்கிரமாக குயிக்காக பசங்களுக்கு நம்ம செஞ்சு கொடுத்துடலாங்க. ஒரு 10 நிமிஷத்தில் தான் ரெடி பண்ணி மாவை ரெடி பண்ணி மசாலாலாம் போட்டு நம்ம சிக்கனில் வச்சுட்டா ஒரு 1 ஹவரில் பிள்ளைங்களுக்கு 10 நிமிஷத்தில் சிக்கன் 65 பொரித்து கொடுத்துடலாம். வீட்டில் பிள்ளைங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாக செஞ்சு கொடுக்கலாம். நம்ம கடையில் வாங்கி செஞ்சு பொரித்து கொடுக்கறத விட நம்ம வீட்டிலே இந்த மாதிரி ட்ரை பண்ணி பிள்ளைங்க செஞ்சு கொடுங்க. சூப்பராக விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா டேஸ்ட்டானது. நம்மளே அழகாக பார்த்து செய்யலாம். இதை பாருங்க, திருப்பி போட்டுட்டேன். வெந்துக்கிட்டுருக்கு. வெந்ததுக்கப்புறம் எப்படி இருக்குன்றதை நம்ம பார்க்கலாம்.
இப்போ வெந்துடுச்சு. இப்போ பாருங்கள் எப்படி கலர்ஃபுல்லாக செவந்து வந்திருக்கு, நல்லா வெந்து வந்திருக்கு. ஓகேவா? பார்க்க மாதிரி தெரியுதா உங்களுக்கு? சிக்கன் 65 ரெடி ஆகிடுச்சிங்க. இதை நம்ம எடுத்துடலாம் ஒரு பிளேட்டில். ஓகேவா? ஃபுல்லாக எண்ணெயை வடிகட்டிட்டு நம்ம எடுத்துடலாம். பாருங்கள் எப்படி வந்திருக்கு பாருங்கள், நல்லா அழகாக வந்திருக்கு, நல்லா வெந்துருச்சு, ரெடி ஆகிடுச்சு. அவ்வளோதாங்க, குயிக்காக முடிஞ்சிருச்சு. எடுத்துடலாம். நம்ம எண்ணெயை வடிகட்டிட்டு நம்ம இருக்கிற சிக்கன் 65 எல்லாத்தையும் எடுத்தாச்சு. மீதி இருக்கிறதையும் நம்ம இந்த எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துட வேண்டியதாங்க. அவ்வளோதான். குயிக்காக 10 நிமிஷத்தில் நமக்கு சிக்கன் 65 ரெடி ஆயிடுச்சு. ஓகேவா? சூடாக நம்ம பசங்களுக்கு கொடுத்தா அவங்க விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோதான். இதுக்கு நம்ம டேஸ்ட்டாக என்ன செய்யலைன்னா 2 கொத்து கருவேப்பிலை அந்த எண்ணெயிலே போட்டு பொரிய விட்டு அதையும் அது மேலே போட்டால் ரொம்ப டேஸ்டியான 65 ரெடி. ஓகேவா? வாங்க, இது கூட நம்ம எடுத்து வச்சுருக்க ஒரு 2 கொத்து கருவேப்பிலையை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அந்த எண்ணெயில் நல்லா பொரிய விட்டு அந்த கருவேப்பிலையும் எடுத்து நம்ம இந்த 65 மேலே போட்டுட்டா டேஸ்ட்டாக இருக்கும், கலர்ஃபுல்லாக இருக்கும், பார்க்க சாப்பிட நல்லாயிருக்கும். எப்படிங்க எண்ணெயில் எப்படி பொரிஞ்சிச்சு பார்த்தீங்களா? இதே போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக வரும், ரொம்ப நல்லா வரும். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். எப்படி வந்திருக்கு பார்த்தீங்களா? கலர்ஃபுல்லாக இருக்குது, பார்க்கவே சாப்பிடணும் போல இருக்கா? பிள்ளைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, கண்டிப்பாக சிக்கன் 65 விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்கள் கடையில் வாங்கி கொடுக்கறதோட டைம் எடுத்து நம்ம பிள்ளைங்க நம்மளே பார்த்து சூப்பராக சுவையாக அழகாக டேஸ்ட்டாக செஞ்சு கொடுங்க. கண்டிப்பாக உங்கள் பிள்ளைங்க சாப்பிடுவாங்க. சீக்கிரம் குயிக்காக ஒரு ஆஃப் அன் ஹவரில் முடிகிற வேலை. ஓகே, எங்கள் சேனல் பிடிச்சிருந்துனாக்கா வீடியோவுக்கு மறக்காமல் ஒரு லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கன் ஆன் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ வரும், வெயிட் பண்ணுங்கள். ஓகே, பாய்ங்க.